உருபு மயக்கம் என்றால் என்ன என்று பார்ப்போம். ஒரு வேற்றுமை உருபு வர வேண்டிய இடத்துல வேற ஒரு வேற்றுமை உருபு வந்தால் அதுதான் உருபு மயக்கம். இப்போ உதாரணமாக, காலத்தினால் செய்த நன்றி சிறிதெனினும் ஞாலத்தின் மான பெரிது. அது காலத்தில் ஒருவனுக்கு செய்யக்கூடிய உதவி தான் இந்த உலகத்தை விட பெரிதானது. நன்றி அப்படின்னா இந்த இடத்துல உதவின்னு அர்த்தம். காலத்தினால் செய்த உதவி அப்படின்னு வச்சுக்கணும், நன்றின்னு சொல்லியிருக்கிறான். இப்போ காலம் அப்படின்னா நிகழ்காலம், எதிர்காலம், இறந்த காலம் என்ற அந்த காலம், அல்லது மாதமோ நாளோ, இதெல்லாம் காலம். இந்த காலத்தில் காலத்தை இந்த காலம் காலத்தை வைத்து கொண்டு இந்த காலத்தின் மூலமாக ஒருத்தனுக்கு உதவி செய்ய முடியாது. அவனுக்கு உரிய காலத்தில், அவனுக்கு உதவி தேவைப்படக்கூடிய காலத்தில் நாம் செய்யக்கூடிய உதவி தான் ஞாலத்தின் மானப்பெரிது. அந்த காலம் முடிஞ்ச பிறகு, அவனுக்கு உதவி பெற வேண்டிய காலம் முடிந்த பிறகு நாம் செய்யக்கூடிய உதவி எந்த பயனும் இல்லை. அப்போது காலத்தில் காலத்தில் என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் வேற்றுமை உருபு வரணும் இங்கே. காலத்தில், இந்த காலத்தில் அப்படிங்கிற ஐந்தாம் வேற்றுமை உருபு வர வேண்டிய இடத்துல அவர் காலத்தினால் என்ற மூன்றாம் வேற்றுமை உருபு வள்ளுவர் சொல்லுகிறார். அப்போ காலத்தின் காலத்தில் என்று ஐந்தாம் வேற்றுமை உருபு வந்து வர வேண்டிய இடத்துல மூன்றாம் வேற்றுமை உருபு இங்கே வந்ததுனால இது உருபு மயக்கம் என்று பெயர். நன்றி, வணக்கம். இது போன்ற இலக்கண குறிப்புகள், இலக்கணங்களை தெரிவிப்பதற்கு நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.